கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து பழனி நகர பொறியாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் கட்டுமான பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்கப்படுகிறது. முன் விற்பனை செய்ததிலிருந்து தற்போது வரை எம்சாண்ட் ஒரு யூனிட் இரண்டாயிரத்தி எழுநூறில் இருந்து நான்காயிரம் ரூபாயாகவும், பி சாண்ட் மூவாயிரத்தி எழுநூறில் இருந்து ஐயாயிரம் ரூபாயாகவும், மேலும் ஜல்லி, கிரசர் மண், வெட்மிக்ஸ், டஸ்ட் உள்ளிட்ட பொருட்கள் ஐம்பது பர்சன்ட் முதல் நூறு சதமானம் வரை கட்டுமான பொருட்கள் விலை கடுமையாக விலை உயர்ந்துள்ளதை கண்டிக்கும் விதமாக பழனி நகர பொறியாளர் சங்கத்தினர் பழனி பேருந்து நிலையம் மயில் ரவுண்டானா முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய மாநில அரசுகளை கடுமையான விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நனவாக்குமாறு மத்திய அரசு மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஏற்றாதே, ஏற்றாதே, முன்னறிவிப்பில்லாமல் விலைவாசியை ஏற்றாதே. எங்கள் விலை- இந்த விலைவாசி ஏற்றத்தை தடுத்து நிறுத்துங்கள். குறிப்பாக சரியா ஒரு பத்து பெர்சன்ட் என்ற விலைவாசி ஏற்றத்தோடு தடுத்து நிறுத்தி இந்த அதிகமான
கடுமையான விலையேற்றம் சார். நியூஸில் கொஞ்சம் கவர் பண்ணுங்க. எங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, நாளைக்கு நீங்கள் வீடு கட்டினீங்கனாலும் உங்களுக்கும் பாதிப்பு. ஆமாம்.